வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறோன்னா பனை ஓலை பார்க்குறோம். இதுதான் பனை ஓலை. இதை என்ன பண்ண போகிறோன்றத சொல்கிறேன் பாருங்கள். அந்த ஓலை அவ்வளோ பெரிய பெரிய ஓலையாக இருந்ததை நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி கட் பண்ணி சுத்தமாக தொடச்சி அதில் தூசி இல்லாமல் நல்லா தொடச்சி இது மாதிரி எடுத்துக்கணும். ஒரு ஸ்கேல் அளவு நீளத்துக்கு கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாவு. இந்த மாவு வந்து பச்சரிசி அரைச்சிட்டு வந்து அதில் பனை வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த பனை வெல்லத்தை காய்க்கெல்லாம் கூடாது, நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக்காக கரைக்கணும். கரைச்சிட்டு இந்த மாவில் ஊற்றணும். இது கூட என்னதெல்லாம் போட்டிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய், சுக்கு, தேங்காய், அதாவது தேங்காய் துருவின தேங்காய், அப்புறம் சுக்கும் ஏலக்காயும் இடித்து போட்டிருக்கிறோம். பச்சை பயிர் இருக்கு இல்லையா, அது ரெண்டு ரெண்டாக உடச்ச பயிரை கொஞ்சம் வறுத்து அதையும் இதில் போட்டு அந்த பாகு அந்த வெல்லத்தோட கரைச்சி அந்த தண்ணியும் ஊற்றி இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துருக்குறோம். சரிங்களா? இப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ஓலை இருக்கு இல்லையா, இந்த ஓலையில் இதை ஏடுன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த காலத்தில் சொல்லுவாங்கள்ல, ஏட்டில் எழுதுகிறாங்க அப்படின்னு, அதுதான் இந்த ஏடு. இந்த ஏடில் இப்படி ரெண்டு பக்கம் நம்ம இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இதை பிரித்து எடுத்தால் ஒத்த ஒத்தையாகவும் வைக்கலாம். நான் ரெண்டு ரெண்டாக வச்சு எடுத்துருக்கிறேன். இங்கே ஒன்று வைக்கலாம், இங்கே ஒன்று வைக்கலாம். இந்த மாவை எடுத்து இது மாதிரி இங்கே வைக்கணும். வச்சு இதை நல்லா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வைக்கணும். வச்சு இப்படி அழுத்தி விட்டுட்டா இது ஃபுல்லாக வந்துடும். அப்புறம் இந்த பக்கமும் ஒரு மாவை எடுத்து இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக வச்சிடுறோம். ஃபுல்லானா இந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் இடம் விட்டுறணும், இந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் இடம் விட்டுறணும். விட்டுட்டு இதை இப்படி அழுத்தி பிடிச்சா இதுவே அப்படி பிரிஞ்சு நாலு பக்கம் போயிடும். இதுக்கு மூடுற ஓலை எங்கப்பா வச்சுருக்கிறீங்க? ஒரு ஒத்த ஓலை பிரித்து தாங்க, தொடச்சதை இது மாதிரி வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த மாதிரி ஃபுல்லாக வரணும். சரிங்களா? வச்சுட்டு திரும்புங்க, கொஞ்சம் அப்படியே சேர்த்து மூடுங்க. நான் அப்படியே எடுக்கிறேன். இப்படி வச்சு மூடிடணும். அப்படியே கையை வச்சுக்கிட்டு கட்டுங்க.
இப்படி காட்டுங்க. இந்த மாதிரி நம்ம கயிறை போட்டு கட்டிடணும். அதாவது அந்த ஓலையே கிழித்து நம்ம கயிறு வச்சுருப்போம். இதே மாதிரி கட்டி கட்டி நம்ம சேர்த்து வச்சுட்டு ஒரு அகலமான பாத்திரத்தில் உள்ளுக்குள்ளே இப்படியே அடுக்கி வச்சு நம்ம இதை வேக விடணும். இதுதான் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ரொம்ப ஃபேமஸான கொழுக்கட்டை. சரிங்களா? கார்த்திகை தீபத்துக்கு அங்கெல்லாம் நம்ம ஊரில் இப்படி தான் வேக வைப்பாங்க. நான் வேக வச்சுட்டும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை அவிச்சு முடிச்சிட்டோம். பிரிங்கப்பா, கையை வச்சு பிரிங்க. ஆவி பறக்க கொழுக்கட்டை பார்த்தீங்களா? இது மாதிரி இந்த ஓலைக்குள்ளே கொழுக்கட்டை இருக்கும். நம்ம இதை இப்படி பிரித்து ஓலையை விட்டு இப்படி எடுத்து நம்ம சாப்பிடணும். நான் ஒரு ஓலையில் 2 கொழுக்கட்டை வச்சுருக்கிறேன். ஒரு கொழுக்கட்டையும் வைக்கலாம். இது வந்து 2 லேயரில் வச்சுருக்கிறேன். இது ஒரு லேயர், இது ஒரு லேயர், ரெண்டுலேயும் வச்சு நம்ம வச்சுருக்குறோம். பாருங்கள், இதுதான் திருநெல்வேலி ஸ்பெஷல் கொழுக்கட்டை, ஓலை கொழுக்கட்டை. சூப்பராக இருக்கா? அந்த ஓலை மாதிரியே அந்த வரி அப்படியே இருக்குது பாருங்கள். பனங்கருப்பட்டியில் செஞ்சது. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.